வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நமக்கு குழந்தைக்கு முயற்சி செய்யும் பொழுது ஓவுலேஷன் நாளில் நம்ம சேர்ந்திருந்தோம்னா நமக்கு கரு உண்டாகிரும். ஆனால் சில சமயத்தில் அந்த டேவே வந்து கண்டுபிடிக்க முடியல, எந்த சிம்டம்ஸுமே இல்லை. அதனால் வந்து ஓவுலேஷனுங்கிறது நடக்குதா இல்லை ஓவுலேஷன் இல்லாமலேயே மாதவிலக்கு மட்டும் வெளிப்படுதா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நமக்கு ஓவுலேஷன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியிலேயே வந்து தெரிஞ்சிடும். இல்லை வீட்டிலேயே ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா சில அறிகுறிகள் மூலயமா நமக்கு ஓவுலேஷன் ஆகுதா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நிறைய பெண்களுக்கு ஓவுலேஷனுக்கு உண்டான சிம்டம்ஸுமே இருக்காது. ஃபாலிகுலர் ஸ்டடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரப்சர் ஆகவே ஆகாது, எக்கு வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு karbam கர்ப்பம்ங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். இப்போ நமக்கு கருமுட்டை சரியாக வளருதா, ஓவுலேஷன் ஓ ஆகுதா அப்படிங்கிறத வீட்டில் இருந்து எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டு சிம்டம்ஸாக நம்ம எடுத்துக்க வேண்டியது இர்ரெகுலர் பீரியட் தான். ஏன்னா இர்ரெகுலர் பீரியட் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஓவுலேஷனுங்கிறது சரியாக நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியான நாளில் நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இர்ரெகுலர் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெரும்பாலான பெண்களுக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கணும் சரியான நாளில் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய பீரியட் சைக்கிளை ரெகுலரைஸ் பண்ணுங்கள். நிறைய தோழிகள் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு இது வரைக்கும் பீரியட் சைக்கிள் ரெகுலராகவே இருந்ததில்லை, நான் வந்து பெரிய பிள்ளை ஆனதுலேருந்தே எனக்கு வந்து இர்ரெகுலராக தான் இருக்குது, அதனால் வந்து அது ரெகுலர் ஆகாது அப்படிங்கிற மனநிலையில் இருப்பேன் இருப்போம் நம்ம. ஸோ அது வந்து தவறு தான். நம்மளால் வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் பண்ண முடியும். பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் டெய்லி ஒன் கப் வெந்தய டீ குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய பீரியட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெகுலர் ஆகிடும். உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அதே போல் எல்லாமே சரியாக இருந்தும், அதாவது கணவருக்கு விந்தணுக்களுடைய தரம் நல்லா இருந்தும் உங்களுக்கு ரெகுலர் பீரியட் இருந்தும் உங்களுக்கு வந்து கரு உண்டாகலை அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்காமல் பீரியட்ஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஏன்னா சில சமயத்தில் பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கும், ஆனால் வந்து சரியான ஊட்டச்சத்துக்கள் இல்லாததுனால உங்களுடைய கருமுட்டை சரியாக வளராமல் ரப்சர் ஆகாமல் கருப்பையிலே வந்து தங்கி கருமுட்டை பையிலே வந்து தங்கிடலாம். ஸோ இப்படி இருக்கும் பொழுதும் நமக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கும். அதாவது அந்த பெண்ணுக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து கருமுட்டையை உற்பத்தி செய்யக்கூடிய எஃப்எஸ்ஹெச் மற்றும் ஈஸ்ட்ரஜன் அளவு வந்து குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்காமல் போகலாம். அதே சமயத்தில் இன்னும் சில பெண்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் காரணமாக எல்ஹெச் ஹார்மோன் கரெக்டாக அந்த ஓவுலேஷன் டைமில் நமக்கு செக்ரெட் ஆகாமல் போகிறதுனால கூட நமக்கு ஓவுலேஷன் தடைப்படலாம். அதாவது கருமுட்டை வளர்ச்சி நல்லா தான் இருக்கும். அதே போல் கருமுட்டை வெளியானதுக்கப்புறம் நமக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வளர வளர்றதும் வந்து சரியாக இருக்கும். ஆனால் வந்து அந்த ஓவுலேஷன் கருமுட்டை ரப்சர் ஆகிறது மட்டும் வந்து நடக்காது. இப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து கரு வந்து தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்லாம் இல்லை, ரெகுலர் பீரியட் தான் இருக்குது. ஆனால் வந்து ஓவுலேஷனுக்கு உண்டான அறிகுறி கரெக்டாக பீரியடோட மிடில் சைக்கிளில் இல்லை, ஒயிட் டிஸ்சார்ஜோ அல்லது லேசான அடிவயிற்று வலியோ ஷார்ப் பெயினோ எதுவுமே எனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது, ஆனால் ரெகுலராக தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன இந்த ப்ராப்ளமில் ஏதாச்சும் ஒன்று வந்து இருக்கலாம். இதுக்கெல்லாம் மெடிசன்ஸே தேவையில்லை. சின்ன சின்ன வாழ்க்கை முறை மாற்றங்களை நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக இதை வந்து சரி செய்து இயற்கையாகவே karbam உண்டாக முடியும். இதையும் தாண்டி சில பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, fallopian tube ஒரு வேளை பிளாக் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஓவுலேஷன் ப்ராப்பராக தான் நடக்கும், எண்டோமெட்ரியல் லைனிங்கும் நல்லா தான் வளரும். ஆனால் நடுவில் இருக்கக்கூடிய பிளாக் உங்களுடைய கருமுட்டையும் விந்தனை விந்தணுவும் இணைய விடாமல் வந்து தடுக்கிறதுனால Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ரீசன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஓவுலேஷன் ஆகிறது அந்த சிம்டம்ஸ் வந்து தெரியும், ஆனால் வந்து கரு வந்து உண்டாகாது. இந்த மாதிரி fallopian tube பிளாக் இருக்கிறதுக்கு பெருசாக அறிகுறிகள் எதுவுமே கிடையாது. ஒரு சில பெண்களுக்கு மட்டும் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது கெண்டைக்காலில் வலி ஏற்படலாம். இதை தவிர்த்து பெரிய அறிகுறிகள் எதுவும் கிடையாது. இதை வந்து ஹெச்எஸ்ஜிங்கிற டெஸ்ட் மூலியமாகவோ அல்லது அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய ஸ்கேன் மூலியமாகவோ தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு டெஸ்ட்டையும் எடுத்தோம்னா மட்டும்தான் நமக்கு fallopian tube பிளாக் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு ப்ராப்பராக ஓவுலேஷன் நடக்கணும் அப்படின்னா உங்கள் உணவில் அதிகமாக ப்ரோட்டீன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தினமும் வந்து பயிர் வகைகளும் தானிய வகைகளையும் விதை அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறி பழங்களையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுக்கு ஓவுலேஷன் தடைப்படாமல் நடக்கும். அதே போல் பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து நல்ல ஒரு ஃபோர்டீன், அதாவது ரெகுலர் பீரியட் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு ஃபோர்டீன்த் டே வரைக்கும் க்ளோ வாட்டர் எடுத்துக்கோங்க. இர்ரெகுலர் பீரியட் இருக்கவங்க ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரைக்குமே க்ளோ வாட்டர் எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய தோழிகளுக்கு ஓவுலேஷன் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணது வந்து க்ளோ வாட்டர் தான். அஞ்சு அல்லது ஆறு கிராம்பை வந்து நைட்டே வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை மட்டும் எடுத்து லேசாக ஹீட் பண்ணி வெது வெதுப்பாக நீங்கள் குடிக்கும் பொழுது, எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும் பொழுது ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கும். கண்டிப்பாக இதை இந்த ட்ரிங்க் வந்து உங்களுடைய எல்ஹெச் ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ணி ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி தோழி.